இப்போ நம்ம முட்டை குழம்பு வைக்கலாம். வாங்க எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டுக்காரர் தான் சமைக்கிறாரு, நான் சமைக்கலை. நான் வேலைக்கு போயிடுவேன், அதனால் அவர் தான் சமைக்கிறாரு. ஒரு அடுப்பில் சாதம் வைக்கிறாரு, இன்னொரு அடுப்பில் எல்லாத்தையும் சமைக்க போகிறார் போல இருக்குது. பாருங்க என்ன வேலை பண்ணுறாருன்னு. சோம்பேறித்தனம், சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் மட்டும் பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டார் ஈஸியாக. 3 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க, 3 தக்காளி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு கலம் கழுவிக்கோங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இவர் இவ்வளோ நீட்டாலாம் சமைக்க மாட்டார். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வச்சு செய்கிறாரு. கத்தணும் அவர்கிட்ட, அதை கழுவு இதை கழுவுன்னு. ஆனால் பாருங்கள் எல்லாத்தையும் என்னமோ எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. நானும் உங்களோட சேர்ந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஃபாஸ்ட்டாக செய்கிறாராம். வாங்க எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. ஒரு பக்கம் ஓலை கொதிச்சிச்சு போல இருக்குது. அரிசி கழுவி போடுறாரு. எனக்கு லீவுனா தான் நான் மத்தியானம் வீட்டில் சமைப்பேன். அது நான்வெஜ்ஜாக தான் செய்வேன். மெத்த அவரும் பொண்ணு தான் இருக்காங்க, அதனால் அவர் ஏதோ பண்ணுறாரு. பாருங்கள் கடாய் வச்சாச்சு. சார் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு.
தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இவர் வெந்தயம் போடுறதுக்கு பதிலாக பூண்டை போட்டார். எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. நீங்கள் பூண்டை தட்டி போட்டுக்கோங்க, கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாம் வதங்கின பிறகு வெங்காயம் போட்டுக்கோங்க. இது ஊறு புளி, அதனால் நாங்கள் கொஞ்சமாக வச்சுக்கிறோம். கொஞ்சமாக போட்டால் நல்லா புளிக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த புளி பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. தக்காளி போட்டுக்கோங்க. தேவையான உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா நான் எல்லாம் கலந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். எல்லாம் போட்டு எண்ணெயில் ஒரு வதக்கு வறுத்துக்கிறேன். பாருங்கள், புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு கலரி விட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையான தண்ணியோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க.
நல்லா கொதிக்கட்டும், கொஞ்சம் மூடி வச்சுருங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. குழம்போட கலரே பாருங்கள். இப்போ வந்து அடுப்பு சிம்மில் வச்சுட்டு முட்டையை உடச்சி ஊற்றுங்க. முட்டை உடச்சி ஊற்றுனோன்னே கலரி விட்றாதீங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். அப்படியே முழுசாக இருக்கும் முட்டை. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் சுட சுட சமைச்சி வச்சுருக்காரு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலான்னு வந்தோன்னே சாப்பாடு போட்டு சாப்பிட்றேன். நல்லா சுட சுட இருக்குது. இங்கே பாருங்கள், முட்டை அப்படியே முழுசாக இருக்குது. ஆவி பறக்குது, சூடாக இருக்குது. அதனால் சூப்புன்னு ஊற்றிக்கிட்டு இருக்கேன். கலரே பாருங்கள், அப்படி நல்லாயிருக்கு. நீங்கள் இது மாதிரி சமைச்சு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். Okay, bye.
Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.